தொடர் தாக்குதல்களை தொடர்ந்து இனிமேல் தமிழ் படங்களில் நடிக்க மாட்டேன் என்று Trisha அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. jallikattu தடைக்கு காரணமான பீட்டா அமைப்பில் உறுப்பினராக அங்கம் வகிக்கும் பிரபல நடிகையான Trisha jallikattu ஐ தடை செய்ய வேண்டும் என தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட கருத்தால் இணையத்தில் உள்ள தமிழர்கள் கொதிப்படைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து Trisha வை விமர்சித்தும் ஆபாசமாக திட்டியும் சமூக வலைதளங்களில் பலர் தொடர்ந்து தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இத்தகைய எதிர்ப்புகளையும் தமிழர்களின் உணர்வையும் பொருட்படுத்தாத Trisha தொடர்ந்து தான் பீட்டா அமைப்பை ஆதரிப்பதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கர்ஜனை என்ற தமிழ் படத்தின் வெளிப்புற படப்பிடிப்பில் Trisha நடித்துக் கொண்டிருந்த போது படப்பிடிப்புக்கு வந்த நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் jallikattu ஆதரவாளர்கள் Trisha விற்கு எதிரான கோஷங்களை தொடர்ந்து எழுப்பினர். இதனால் படப்பிடிப்பு தடைப்பட்டு பாதியிலேயே ரத்தானது. இதனால் கலக்கமுற்ற Trisha தனது கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் தனது ட்விட்டர் அக்கவுண்ட் மர்ம நபர்களால் ஹேக் செய்யப்பட்டதாகவும் கூறி சமூக வலைதளங்களில் இருந்து வெளியேறினார். இந்நிலையில் jallikattu க்கு ஆதரவான போராட்டங்கள் வலுவடைந்து பல்வேறு தரப்பினரும் பீட்டா அமைப்பை எதிர்த்து வரும் நிலையில் Trisha மீதான தாக்குதல்கள் அதிகமடைந்துள்ளன. இதனால் அச்சமடைந்துள்ள Trisha இனிமேல் தமிழ் படங்களில் தான் நடிக்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளதாக செய்தி பரவி வருகிறது. உச்சகட்டமாக சென்னை போலீஸ் கமிஷனரை சந்தித்த Trisha வின் அம்மா உமா கிருஷ்ணன் தங்களுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்து வருவதால் போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.